Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 5 அற்புதங்கள். யாருக்கும் கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி உமா சிவகுமார் அவர்களுக்கு ஏகமுக தீபத்தின் மூலமாகவும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தின் மூலமாகவும் அவருடைய தம்பி மகனுக்கு ஏற்பட்ட ஒரு உடல்நலக் குறைவிலிருந்து அவரை காப்பாற்றி அற்புத மழை பொழிந்திருக்கிறார் பாபா. அதே போல திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்த சகோதரி அனுப்பிரியா அவர்களுக்கு பாபாவிடம் ஒரு பரிசு கேட்டார்கள். பாபா எனக்கு இந்த பரிசு வேண்டும். பாபா பிரமாதமாக பண்ணி கொடுத்தார் அந்த பரிசை. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து ஷீரடி தெய்வம் புத்தகத்தின் ஆசிரியர் வசந்தா அம்பலவாணன் அவர்கள் ஒரு பிரமாதமான விஷயத்தை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த பிரமாதமான விஷயம் என்ன, அதையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த ஒரு சகோதரி மகளுக்கு திடீர்னு ஒரு ப்ராப்ளம், படிக்க முடியல, ஒரு மாதிரி குழந்தை டிஸ்டர்ப் ஆகிட்டா. அதற்கு அந்த சகோதரி என்ன செய்தார்கள், பாபா என்ன பதில் கொடுத்தார், கோபுரம் டிவியின் மூலமாக பதில் கொடுத்தார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 4 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, ஐந்தாவது அற்புதம் என்னை சிலிர்க்க வைத்த அற்புதம். கொடிய நோய் கிருமியிலிருந்து ஒருவரை காப்பாற்றி பாபா புரிந்த ஒரு பிரமாதமான அற்புதம். இந்த அற்புதம் 12ஆம் தேதி தான் டெலிகாஸ்ட் ஆகணும்னு பாபா முடிவு பண்ணியிருக்கார். எதற்காக, அது எல்லாத்தையுமே நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த 5 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நம்ம ப்ரமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் இன்று ஒரு முக்கியமான நாள். இந்த நாளை நாம் யாருமே மறக்கக்கூடாது. பாபாவின் பக்தர்கள் யாரும் இந்த நாளை மறக்கக்கூடாது. இந்த நாள் என்ன நாள்னு கேட்டிங்கன்னா, பாபாவுக்கு அருந்தொண்டாற்றிய சிவனேசன் சுவாமிகளின் நினைவு தினம். அதை போற்றுகின்ற வகையில் நான் இப்போ 3 முறை ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி சொல்வேன். எல்லோரும் கண்களை மூடி ஒரு பிரார்த்தனையை செய்யுங்கள். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இன்று சிவனேசன் சுவாமிகளின் நினைவு தினம்னு சொன்னேன். இந்த நினைவு தினத்திற்கும் சகோதரர் அரவிந்தின் அற்புதத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இந்த அற்புதம் 12ஆம் தேதி டெலிகாஸ்ட் ஆவதற்கும் இந்த சுவாமியின் நினைவு தினத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இதெல்லாம் என்ன? பாபா புரிந்த ஒரு மாபெரும் அற்புதம். அதை நம்ம தரிசனம் பண்ணுவோம். வாங்க, இப்போ வரிசையாக ஒரு ஒரு அற்புதமாக தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி உமா சிவகுமார் அவர்கள். சகோதரிக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை பாபா நிகழ்த்தி அற்புதப்படுத்தியிருக்கிறார். அது என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் தம்பி மகனுக்கு 5 வயது குழந்தைக்கு பயங்கரமான ஜுரம், மூச்சு விடுவதில் சிரமம், ஆக்சிஜன் லெவல் பார்த்தீங்கன்னா 85 தான் இருக்குது, பல்ஸ் லெவல் பார்த்தா ஹெவியாக இருக்குது. பயந்துட்டாங்க, மொத்த குடும்பமும் பயந்துருச்சு. இம்மீடியட்டாக தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க குழந்தைய. ஐசியூவில் 4 நாட்கள் வைக்க வேண்டும், அப்புறம் தான் நாங்கள் எதுவும் சொல்ல முடியும், நீங்கள் உங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க டாக்டர்ஸ் சொன்னது, மருத்துவர்கள் சொன்ன ஒரு விஷயம் இது. சகோதரர் என்ன பண்ணாங்க, இம்மீடியட்டாக உமா சகோதரிக்கு ஃபோன் பண்ணாங்க. அக்கா வேண்டிக்குங்க, என் குழந்தைய ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், 4 நாட்கள் ஐசியூவில் இருக்கணுங்கிறாங்க, நீங்கள் பாபாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன அற்புதம் புரிந்தார், அதுதான் மாபெரும் அற்புதம். சகோதரி உடனே கையில் எடுத்த ஆயுதம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். நான் சொல்லிகிட்டே இருப்பேன் பாபா, அந்த குழந்தை ரெக்கவர் ஆகி வர வரைக்கும் சொல்லுவேன் நான். அடுத்து நான் செய்ய போகிற விஷயம் ஏகமுக தீபம் ஏற்ற போகிறேன். இப்போ நான் வடக்கு நோக்கி ஏகமுக தீபம் ஏற்றுவேன். குழந்தை ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த தீபம் எரியும். நீங்கள் குழந்தையை காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டு வரணும், அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும். சகோதரி வேண்டிக்கிட்டே இருக்காங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இரவு முழுவதும் சொன்னேன்னா, நான் காலையில் ஃபோன் எடுத்து தம்பிக்கு ஃபோன் பண்ணுறேன். ஒருவித பயம் என்கிட்ட இருக்குது, எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா குழந்தை ஐசியூவில் வச்சுருக்காங்கன்னா எப்படி இருக்கும்ல. சகோதரி ஃபோன் அடிக்கிறாங்க, தம்பி எடுக்கிறார் ஃபோனை. அக்கா நானே உனக்கு இப்போ பண்ணணும்னு நினச்சேன்க்கா, குழந்தை நல்லா ரெக்கவர் ஆகிட்டு வராங்க்கா, மருந்து ரெஸ்பாண்ட் பண்ணுது, பெரிய டாக்டர் வந்தோடனே பார்த்துட்டு வார்டுக்கு மாற்றிடுறேன்ட்டாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. 4 நாட்கள் ஐசியூன்னு சொன்ன மருத்துவர்கள், ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் புரிந்த அற்புதம் ஒரே நாள் நார்மல் வார்டுக்கு கொண்டு வந்துட்டார். குழந்தை அழகாக ரெக்கவர் ஆகிட்டான். இப்போ வீட்டுக்கு வந்துட்டான்னா, நான் குழந்தை வீட்டுக்கு வர வரைக்கும் நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏகமுக தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த ஏகமுக தீபமும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் பாபாவின் மாபெரும் பொக்கிஷங்கள். நாங்கள் உண்மை. இந்த விஷயத்தை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடி தெய்வம் புத்தகத்தின் ஆசிரியர் வசந்தா அம்பலவாணன். ஆனால் உங்கள்கிட்ட ஒரு 5 மினிட்ஸ் பேசணுன்னாங்க. அம்மா பேசுங்கம்மா. ஆனால் நீங்கள் சொன்ன தீபம் அற்புதமான தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடு நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் பண்ணுறேன்.
பாபா எனக்கு உணர்த்தினார். நான் கிழக்கு பார்த்து ஏற்றிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பாபா உணர்த்துறார், இந்த தீபத்தை வடக்கு முகமாக மாற்றுங்கிறார். நான் வடக்கு முகமாக மாற்றுகிறேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுன்னு எனக்கு உணர்த்துகிறார். நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன். அதிகாலையில் ஏற்றுகின்றேன் தினமும். அந்த நாளே புத்துணர்ச்சியாக இருக்குது, புது நம்பிக்கை பிறக்கிறது, நினைத்த காரியங்களெல்லாம் வெற்றி அடைகின்றது. இதை நீங்கள் கோபுரம் டிவியில் ஷேர் பண்ணணும், இது உண்மை அப்படின்னு சொல்லி சகோதரி ஒரு பிரமாதமான விஷயத்தை சொன்னாங்க. அதை நிரூபிக்கின்ற வகையில் தான் சகோதரி உமா சிவகுமாருடைய அற்புதத்தை நமக்கு பாபா சொல்லியிருக்கிறார். உண்மை. பக்தியோடு செய்யும் பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் சொல்வார், பிரமாதமாக பதில் கொடுப்பார். பாருங்கள் எப்படி பதில் கொடுக்கிறார் பாருங்க. பெங்களூரை சேர்ந்த ஒரு சகோதரி என்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. ஆனால் நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும். இன்றைக்கி காலையில் எனக்கு பாபா கொடுத்த பதில் கோபுரம் டிவியின் மூலமாக அது என்ன நடந்தது அதை நான் சொல்கிறேன்னா நீங்கள் கோபுரம் டிவியில் இமீடியட்டாக ஷேர் பண்ணணுன்னாங்க. சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். சகோதரியின் மகள், சகோதரிக்கு 2 மகள்கள், 2 பேரும் பாபா மேலே ஒரு அதீத பக்தி கொண்டவர்கள். அவள் குழந்தையாக இருக்கும்போதே ஒரு பொருளை தொலைச்சிட்டா ஸ்கூலில். இவங்கெல்லாம் பதறாங்க. 2ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை சொல்லியிருக்கு, ஏன் பதறீங்க, பாபா இருக்கார் கண்டுபிடிச்சி கொடுப்பார். என்ன நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இப்போ 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது அந்த குழந்தை குறைஞ்சிருச்சு. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படிப்பு பயம். ஏன்னா இந்த 10ங்கிறது அந்த குழந்தைங்களோட சுற்றி இருக்கிறவங்க பயங்கர டென்ஷன் பண்ணிவிடுவாங்க. அந்த குழந்தைய நீ எவ்வளோ மார்க் வாங்குவியா, 90 வாங்குவியா, 98 வாங்குவியா, 100 வாங்குவியா, இப்படிலாம் கேட்டு டென்ஷன் பண்ணிவிடுவாங்க. குழந்தைங்க அதில் டென்ஷன் ஆயிடுறாங்க. அதற்காகத்தான் பாபா நமக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். இன்றைக்கி பிரார்த்தனை அதான். நான் அந்த பிரார்த்தனையை வைத்ததுனால்தான் பாபா இந்த அற்புதத்தை எனக்கு சொல்ல சொன்னார். அதான் உண்மை. பாருங்கள், அந்த மந்திரம் எப்படி ஒரு அற்புதத்தை பண்ணியிருக்கு பாருங்கள். சகோதரி குழந்தைகிட்ட வராங்க, பயப்படாத, எதுக்குமே பயப்படாத, நீ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட், நீ நல்லா படிப்ப, இப்போ டென்ஷனாக இருக்க, இப்போ நீ ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் 18 முறை சொல்லிவிட்டு நீ பாட்டு தூங்கப்போ, அம்மா உனக்காக பிரார்த்தனை பண்ணுறேன், காலைல ஃப்ரெஷ் ஆகிடுவே, நீ கவலையப்படாத, பாபா தாத்தா இருக்கார், நீ சொல்லவே இல்லை, அது உண்மை அது அப்படின்னாங்க. குழந்தை ஜம்முன்னு சொன்னான், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் ஃபுல்லாக சொல்லிவிட்டு குழந்தை தூங்க போயிட்டா. இப்போ சகோதரி நேராக பாபாட்ட வந்தாங்க. பாபா, குழந்தை ஒரு டென்ஷனாக இருக்கா, அவங்க மேலே பயங்கர பக்தி கொண்டவள், அவளுக்கு எக்ஸாம் பிரமாதமாக வரணும், நல்லா படிக்கணும், நல்லா எழுதணும் அப்படின்னு சொல்லி சகோதரி பாபாட்ட வேண்டிக்கிட்டு சகோதரியும் போய் படுத்துட்டாங்க. சகோதரிக்கு தினமும் காலையில் பாபா அழைக்கிறார் பார்க்குற வழக்கம் உண்டு. சகோதரி பாபா அழைக்கிறார் போட்டு விட்டுட்டு கண்களை மூடி உட்கார்ந்துருக்கிறாங்க. அதில் வந்த வரிகள், உன் குழந்தைக்காக நீ வேண்டியது நடக்கும், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன், உன் அப்பா சாய் இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்ட உடனே சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. பாபா, நேற்று நைட்டு நான் கேட்ட கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறீங்க பாபா அப்படின்னு சகோதரி பிரார்த்தனாஷ்டகம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே வராங்க. அடுத்து வந்த ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் சாண்டிங் வருது. சகோதரி இப்போ நேர பாபாட்ட போயிட்டாங்க. கையெடுத்து வணங்கி, பாபா நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்க, அந்த ஸ்லோகத்தின் மூலம் என் குழந்தைக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தீங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு உடனே குழந்தையை எழுப்பி அந்த எபிசோடை போட்டு காமிச்சேன்னா குழந்தைக்கு ஃபுல் புத்துணர்ச்சி வந்துருச்சு. அம்மா பாபா தாத்தா இருக்காருமா, எனக்கு எந்த பயம் இல்லை. அந்த குழந்தை சொன்ன வாக்கியங்கள், அந்த நம்பிக்கை பாபா கொடுப்பார் எல்லாருக்கும். எந்த பயம் வந்தாலும் எந்த இக்கட்டு வந்தாலும் நம்ம சொல்லியிருக்கோம், பாபாவின் மந்திரங்களை சொல்லுங்கள், பாபாவின் பிரார்த்தனைகளை செய்யுங்கள்னு சொல்லியிருக்கோம். இந்த சகோதரியின் வாழ்வில் பிரமாதப்படுத்தியிருக்கார். இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது, என் பொண்ணு கூட எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது. ஸோ எல்லா குழந்தைங்களும் பிரமாதமாக எழுதணும், நல்ல மார்க் வாங்கணும் எல்லாரும். அதற்காக நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். வாங்க, இதே மாதிரி ஒரு பிரார்த்தனைக்கு பாபா எப்படி பதில் கொடுத்தார் அதை தரிசனம் பண்ணுவோம். திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்த சகோதரி அனுப்பிரியா அவர்களுக்கு சகோதரி தாய்மை பரிசுக்காக காத்திருக்காங்க. முதல் பரிசு கிடைச்சிருச்சு சகோதரிக்கு. அற்புதமாக ஆண் குழந்தை, 5 வயசு ஆயிடுச்சு. இப்போ இரண்டாவது பரிசுக்காக சகோதரி காத்திருக்காங்க. பாபா எனக்கு இரண்டாவது குழந்தை வேண்டும். நிறைய சகோதரிகள் இந்த ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கீங்க, நிச்சயமாக நடக்கும். முதல் குழந்தைக்காக காத்திருக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் அந்த பரிசு உண்டு. இரண்டாவது பரிசுக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் அந்த ஆசீர்வாதம் உண்டு. கவலையப்படாதீங்க, பாபா அற்புதம் நிகழ்ச்சி தள்ளுவார் உங்களுக்கெல்லாம். சகோதரி காத்திருக்காங்க, அந்த பரிசை கொடுத்தார் பாபா. சகோதரிக்கு என்ன கோரிக்கைன்னா, எனக்கு பெண் குழந்தை தான் வேணும் பாபா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெண் குழந்தை, எனக்கு கொடுங்க பாபா. உண்மை அது, பெண் குழந்தை உள்ள தாய் தந்தையருக்கு தான் அது தெரியும். எனக்கெல்லாம் 2 குழந்தை இருக்குது, 2 பொண் பாப்பா இருக்கா.
என்ஜாய் பண்ணலாம் அவங்கள வச்சுக்கிட்டு. விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி அழகாக சூப்பராக டெக்கரேட் பண்ணி பார்க்கலாம். அதற்காகத்தான் பெண் குழந்தை. சகோதரி ஆசைப்பட்ட பெண் குழந்தையே பாபா கொடுத்தாரா பாருங்கள், அற்புதம் பிரமாதமாக இருக்குது. சகோதரி கன்சீவ் ஆகிட்டாங்க. நாட்கள் நகர்ந்து போயிட்டே இருக்குது. இந்த வீட்டில் உள்ள பெரியவங்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வயசான தாத்தா பாட்டியெல்லாம், அவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் தெரியும். பர்ஃபெக்டாக சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. வயிற்றை வச்சு சொல்லுவாங்க, வயிறு சின்னதாக இருக்குது உனக்கு ஆம்பளை பிள்ளை தான், என்ன வயிறு பெருசாக இருக்குது இந்த வாட்டி பொம்பளை பிள்ளை தான், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சிலது பிரமாதமாக பளிச்சிடும். இந்த கை வச்சு எந்திரிக்கிறத வச்செல்லாம் சொல்லுவாங்க, நீ இடது கை ஊனி எந்திச்சியா அப்போ இந்த பிள்ளை தான் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. சகோதரி வீட்டிலும் நடந்தது. சகோதரியை பார்த்து அந்த பாட்டி சொன்னாங்க, உன் வயிற்றை பார்த்தா எனக்கு ஆம்பளை பிள்ளை மாதிரி தான் தெரியுது. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. என்ன பாட்டி இப்படி சொல்கிறீங்கன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டாங்க. நேராக பாபாட்ட போனாங்க. பாபா, அந்த பாட்டி சொல்கிறாங்க, அந்த பாட்டி சொன்னதெல்லாம் நடந்திருக்குன்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. நீங்கள் ஜோதிடருக்கெல்லாம் ஜோதிடர், நான் உங்களை தான் நம்புகிறேன். அதுக்காக நீங்கள் ஆண் குழந்தை கொடுத்தீங்கன்னா நான் வெறுத்து ஒதுக்க மாட்டேன். எனக்கு பெண் குழந்தை வேணும், நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க பாபா. பாபா கிட்ட ஒரு எவ்வளோ பெரிய பிரார்த்தனை இல்லை. அந்த நாளும் வந்தது. பிரசவ வலி, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. குழந்தையும் பிறந்துருச்சு. டாக்டர்கிட்ட கேட்கணும், சகோதரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த ஈகராக என்ன சொல்ல போகிறாங்க டாக்டர்னு சொல்லிட்டு. டாக்டர் குனிஞ்சாங்க, அனுப்பிரியா உனக்கு மகாலட்சுமி, டாக்டர் சொன்ன வார்த்தை. அங்கிருந்தே பாபாவுக்கு ஒரு நன்றியை சொன்னாங்க. ஏன்னா இவங்க பாபாட்ட கேட்டதே பெண் குழந்தை தானே இல்லையா? கேட்டதை கொடுக்கும் அற்புதமான தெய்வம், நம் தேவைகளை அருளும் பிரமாதமான தெய்வம் பாபா. நமக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும், பிரமாதப்படுத்துவார். இந்த 4 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, ஐந்தாவது அற்புதம் என்னை சிலிர்க்க வைத்த அற்புதம். பாபா வந்து பிரமாதமாக வழி காட்டுவார்ன்றதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த செக்மெண்ட்டு ரொம்ப பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அமையும். ஏன்னா நிறைய பேர் இதில் தவித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கொடிய நோய் கிருமியின் பாதிப்பிலிருந்து நீங்கள் அத்தனை பேரும் விடுதலையாக வெளிவர வேண்டும். சகோதரர் அரவிந்துக்கு அந்த அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை பாபா கொடுத்தார், பிரமாதமான ஆசீர்வாதம். சகோதரர் அரவிந்த் பெங்களூரை சேர்ந்தவர். கொடிய நோய் கிருமியின் தாக்குதலுக்கு ஆளாகிறார். எப்படி இருக்கும்ல, மொத்த குடும்பம் இடிஞ்சு போயிடுச்சு. நேர பாபாவின் பாதங்கள் தான். பாபா, நான் எங்களுக்கு உங்களை விட்டால் யாரும் கிடையாது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும். சரண்டர் ஆயிட்டாங்க. அப்போ ஒரு நண்பரின் மூலமாக துறைப்பாக்கத்திலிருந்து சகோதரி ராஜேஸ்வரி அம்மா மூலம் ஒரு செய்தி இவருக்கு வருது. கனவில் பாபாவும் கிருஷ்ணரும் வந்தாங்க, உங்களை ஸ்ரீரங்கத்தில் போய் பாலாஜிங்கிற ஒருத்தரை மீட் பண்ண சொல்கிறாங்க. அவரையும் இவருக்கு தெரியும்.
உடனே கிளம்பிட்டார். ஏன்னா பாபாவும் கிருஷ்ணரும் சேர்ந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க, இதை நம்ம உடனே செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போயிட்டார். இவர் பாபாட்ட வேண்டுதல் சொல்லிக்கிட்டே போகிறார். பாபா என்கிட்ட செலவு பண்ணுறதுக்கு காசு கிடையாது, இதற்காக நான் எந்த செலவும் பண்ண மாட்டேன், எந்த செலவு வந்தாலும் நீங்கள் தான் செய்யணும், என்னை காப்பாற்றணும். பாபா கிட்ட வேண்டுதல் போயிட்டே இருக்கார். அந்த பாலாஜி மீட் பண்ணுறாரு. அங்கு தான் பாபா அற்புதம் நிகழ்த்தினார். அந்த பாலாஜி மொத்த செலவை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் அட்மிட் ஆகுங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அங்கே ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் இவரை சேர்க்குறாங்க. அந்த மருத்துவமனை டாக்டர்கள் சொன்ன விஷயம், காப்பாற்றுறது கஷ்டம், 4th ஸ்டேஜில் இருக்குது, நாங்கள் ட்ரை பண்ணுறோம், மருத்துவர்களை தான் சொன்னார்கள். ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன அற்புதம் புரிந்தார், அதுதான் அங்கே அற்புதம். ஏன்னா அவர் காட்டுற வழியில் தான் நம்ம போயிட்டுருக்கோன்றது அரவிந்துக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. கீமோதெரப்பி கொடுக்குறாங்க ஃபுல்லாக, கொடுக்க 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 அதன் வீரியம் குறைஞ்சிக்கிட்டே வருது. டாக்டர்ஸ்க்கே ஒரு சந்தோஷம், தம்பி பிரமாதமாக ரெஸ்பாண்ட் பண்ணுது, you are lucky அப்படின்னாங்க. எல்லாம் முடிஞ்சது. இந்த கிருமி ஃபுல்லாக போயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணுமோ, அது மதுரையில் தான் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல். அப்புறம் அம்மா விஜயலட்சுமி அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க ஸ்ரீரங்கத்தில், அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு, அவங்க சிறந்த பாபாவின் பக்தர். நமக்கு சிவனேசன் சாமியை பற்றி அவங்க தான் சொன்னாங்க முதல்ல. நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். அப்புறம் சுனந்தா அம்மா எனக்கு வந்து சிவனேசன் சாமியோட வீடியோலாம் அனுப்பிச்சாங்க, அதெல்லாம் சேர்த்து நம்ம போட்டோம் அந்த வீடியோவில் பிரமாதமாக. இப்போ சிவனேசன் சாமியை பற்றி ஏன் பேசுகிறேங்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இப்போது நேராக ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஸ்கேன் பண்ணும்போது அவர் என்ன சொன்னார், இப்போ ஸ்கேன் பண்ணி பார்க்க போகிறாங்கம்மா, நீங்கள் என் கூட வாங்க, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்றாரு. சகோதரி சிவனேசன் சாமியை மனதில் நினைத்து ப்ரேயர் பண்ணுறாங்க. பாபா சிவனேசன் சாமி உருவில் அங்கே இருக்கார். பிரமாதமாக விஜயலட்சுமி அம்மா சிவனேசன் சாமியை மனதில் நினைத்து பிரமாதமாக ப்ரேயர் பண்ணுறாங்க. அரவிந்துக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாம் கிளியர் ஆகிடுச்சுன்னு சொல்லணும் டாக்டர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நம்ம இங்கே ஞானசாய் பாபா ஆலயத்தில் பிரமாதமாக ஒரு துணி பூஜை பண்ணோம் அரவிந்துக்காக. குருஜி பிரமாதமாக பண்ணி கொடுத்தார். இது எல்லாம் நடக்குது சைமல்டேனியஸாக. அங்கே டெஸ்ட் நடந்துகிட்ருக்கு. டெஸ்ட் முடிவில் கிடைத்த result, you are perfectly all right, நீங்கள் பிரமாதமாக ஆயிட்டீங்க. இப்பயுமே நீங்கள் போன் மேரோ அதுக்கு போங்க, நீங்கள் அங்கே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ தான் சகோதரருக்கு ஒரு மிகப்பெரிய இடி. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு 10 லட்ச ரூபா செலவாகுமா, யார் செலவு பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது அரவிந்தோட அலுவலகத்திலிருந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்து உதவுறாங்க பாபாவின் ஆசீர்வாதத்தோடு. இதெல்லாம் பாபா கிட்ட அரவிந்த் கேட்டது தான். நான் செலவே பண்ண மாட்டேன் பாபா, நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த அரவிந்த் சொன்ன வார்த்தைக்கு பாபா எப்படி வழிகாட்டுகிறார் பாருங்கள். ஃபுல்லாக இந்த டிரான்ஸ்பிளான்ட்டும் பர்ஃபெக்டாக முடிஞ்சது. இப்போ ஒயிட் செல்ஸ் ஏறணும் கவுண்ட்டு. மீண்டும் பாபாவின் பிரார்த்தனை, மீண்டும் சிவனேசன் சுவாமிகள் பிரார்த்தனை நடந்துக்கிட்டு இருக்கு ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா 2 வாரங்கள் ஆகும் டாக்டர்ஸ் சொன்னாங்க. அப்புறம் டாக்டர்ஸ் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, இந்த இடைப்பட்ட காலத்தில் வாய் புண்ணு வரும், ஜுரம் வரும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னாங்க. ஆனால் பாபாவின் ஆசீர்வாதம் அவருக்கு அந்த வாய் புண்ணும் வரல, ஜுரமும் வரல, ஒயிட் செல்ஸும் ஒரு வாரத்தில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அவர் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அவர் வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணது எனக்கு தான். prasadganesh sir, நான் ஒரு பிரமாதமான அற்புதத்தை ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இது அத்தனையும் சொன்னார். என் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. கொடிய நோய் கிருமியின் தாக்குதலுக்கு உண்டான ஒரு நபரை பாபா காப்பாற்றி எடுத்து கொடுத்திருக்கிறார். இவருக்கு மட்டும்தான் இந்த அற்புதம் நிகழுமான்னு கேட்டால் இல்லை. இது போன்ற நோயினால் அவதி வரும் அத்துணை பேருக்கும் இந்த ஆசீர்வாதம் உண்டு. இது சத்தியம். எதுக்காக சத்தியம்னு சொல்கிறேன்னா பாபாவை நம்பி தான் சொல்கிறேன். நீங்களும் பாபாவை நம்ப வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். இதுக்கப்புறம் நடந்தது தான் பிரமாதம். அரவிந்தனோட சகோதரி கனவில் பாபா போயிட்டார். அந்த கனவுல போய் பாபா சொன்ன விஷயம், உன் சகோதரர் அரவிந்த் காப்பாற்றப்பட்டார், ஒரு மாலை வாங்கி திருச்சி அருகில் இருக்கும் மேக்குடி பாபாவுக்கு போட சொல்லுன்னார். மேக்குடி பாபாவுக்கு எதற்கு போட சொன்னார் பாபா? இது ஒரு கொஸ்டின் எனக்கு வந்தது. அதை அடுத்த 5வது நிமிஷத்தில் விஜயலட்சுமி அம்மா கிளியர் பண்ணி வச்சாங்க. நான் மேக்குடி பாபா ஆலயத்தில் தான் இருக்கேன், அரவிந்துக்காக மாலை வாங்கி போட போகிறேன், 9ஆம் தேதி போடலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சகோதரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுற்றி வரும்போது அந்த ப்ரீஸ்ட் சொல்கிறாரு, அம்மா 9ஆம் தேதி போடலாமா இல்லை 12ஆம் தேதி போடலாமா? என்ன 12ஆம் தேதி என்ன விசேஷம்னு அம்மா கேட்குறாங்க. அன்றைக்கி சிவனேசன் சுவாமிகளோட நினைவு தினம் அப்படிங்கிறாரு. தாராளமாக அன்றைக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 12ஆம் தேதி, அதாவது இன்று, மேக்குடி பாபாவிற்கு மாலை வாங்கி சாற்ற இருக்கிறார்கள். நம்ம Gopuram TV சார்பாக அங்கே ஒரு சக்கரை பொங்கல் பிரசாதம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன் நான். அதுவும் நடக்கும். இந்த அற்புதங்கள் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. 5 அற்புதங்கள் பார்த்தோம் இன்றைக்கி இல்லைங்களா? என்ன பிரமாதம் இல்லைங்களா? ஒரு ஒரு அற்புதமும். சகோதரி உமா சிவகுமாரில் ஆரம்பித்து அரவிந்த் வரைக்கும் அமர்க்களப்படுத்திட்டார் பாபா.
உமா சிவகுமார் சகோதரிக்கு அந்த குட்டி பாப்பாக்காக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ணார் பாபா. குழந்தை பிரமாதமாக வீட்டுக்கு வந்தான். அடுத்து அனுப்பிரியா சகோதரிக்கு சகோதரி கேட்ட அதே பரிசு பெண் குழந்தை பிரமாதமாக கொடுத்தார் பாபா. அடுத்து அந்த பெங்களூர் சகோதரியின் மகளுக்கு ஒரு ப்ராப்ளம், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி Gopuram TV மூலமாக ஒரு பதிலை சொன்னார் பாபா. அடுத்து வசந்தா அம்பலவாணன் சகோதரியின் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு உணர்த்தி இருக்கிறார் பாபா. ஏகமுக தீபமும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் ஒரு மாபெரும் நம்பிக்கை தரும் நட்சத்திரங்கள்னு பாபா உணர்த்தியதாக சகோதரி சொல்கிறாங்க. அடுத்து இந்த அரவிந்த் சகோதர விஷயத்தில் அற்புத மழை தான் பிரமாதப்படுத்திட்டார். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். வேறு பாதையோ வேறு மார்க்கமோ எதுவுமே தேவையில்லை நமக்கு. பாபா ஒருத்தர் போதும் நமக்கு, பிரமாதப்படுத்துவார். பாபாவின் அற்புதங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். சூப்பராக அடுத்த எபிசோடில் பாருங்கள், பிரமாதப்படுத்தியிருக்கார். 4 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான், சிலிர்க்க வைக்கும் அற்புதம், பிரமாதப்படுத்திட்டார். இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி பிரமாதமாக ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறோம். இந்த முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தோடு படிப்பிற்காக நன்றாக படிக்கவும் ஞாபக சக்தி பெருகவும் அந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிக்க போகிறோம். எதற்காக? நிறைய குழந்தைங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு, அதற்காகத்தான். வாங்க இப்போ பிரார்த்தனையை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கு எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.